Hello friend hello friends, welcome to Mammu Chella YouTube channel. வாங்க, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்க வீட்ல தன்தேரஸ் பூஜை செஞ்சோம் இல்லையா, அந்த வீடியோ கிளிப்ஸை இன்னைக்கு பாத்திரலாம். ஓகே, நான் ஆல்ரெடி சொல்லி இருக்கிறேன், தன்தேரஸ் வந்து சாட்டர்டே எயிட்டீன்த் அக்டோபர்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு இரண்டு நாளுக்கு முன்னாடி. ஓகே, இன்னைக்கு எங்க வீட்டுல என்னென்னலாம் ஸ்பெஷலா செஞ்சு எப்படி பூஜை செய்யறதுங்கிறத ஃபுல் வீடியோவா பாத்திரலாம். ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்புறம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எல்லா நலமும் வளமும் பெற்று நீண்ட ஆயுளுடன் நிறை செல்வத்துடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கலாம். அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். நம்ம ஸ்ரீ விஜயலட்சுமி ஜுவல்லர்ஸ் சிபிஇ அப்படிங்கிற இன்னொரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நிறைய சில்வர் கோல்டு டிசைன்ஸ் எல்லாம் வரும். அப்புறம் நம்மளோட இன்ஸ்டாவையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கு பூஜைக்கு போயிடலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம வீட்டில் தந்தேரஸ் பூஜையை கிராண்டாக செலிப்ரேட் பண்ணலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் செலிப்ரேட் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சாரீ ஜுவல்லோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் இடையில சொல்கிறேன். வாங்க நம்ம பூஜைக்குள்ளே போயிடலாமா? எங்கள் பூஜா ரூம் ரொம்ப ரொம்ப குட்டி தான், இருந்தாலும் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்கேன். வாங்க.
பண்ணியிருக்கேன்னா விளக்குக்கு அலங்காரம் பண்ணி பொட்டு வச்சு பூ வச்சு நெய் தீபம் ஏத்துறதுக்காக பொட்டு வச்சிருக்கேன். அப்புறம் கலசம் வச்சிருக்கேன். கலசத்துக்கு மாயில வச்சு தேங்காய் வச்சு அதுக்கும் பூ வச்சு பொட்டு வச்சு எல்லாம் வச்சு நகையும் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். வந்து தட்டுல பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலதான் கலசம் வச்சிருக்கிறேன். அன்னபூர்ணி வச்சிருக்கேன், காமதேனு வச்சிருக்கேன், அதுக்கும் பொட்டு பூ எல்லாம் வச்சிருக்கேன். குபேரர் படம் புக்கு இருக்குது, அதோடதுக்கு நல்ல பன்னீர் ரோஸ்ல அலங்காரம் பண்ணி மல்லிகைப்பூ தூவி தாமரையும் வச்சிருக்கேன். அதுக்கு பக்கத்துல பச்சரிசியும் தோரம் பருப்பும் வச்சு அதுக்கும் பூ வச்சிருக்கேன். இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு குட்டி விளக்கு வச்சிருக்கேன். மெயினா நம்ம அஷ்டலோட அஷ்டலட்சுமி படத்துக்கு மல்லிகை, தாமரை, பன்னீர் ரோஜா வச்சு அலங்காரம் வச்சு பொட்டு வச்சு எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சு வச்சிருக்கிறேன், அவருக்கு காணிக்க வச்சிருக்கிறேன். வெத்தலை பாக்கு வச்சு வருக வருகன்னு சொல்லிட்டு காணிக்க வச்சிருக்கேன். அவருக்கும் ஸ்வீட் வச்சு வர வச்சிருக்கேன். அப்புறம் பக்கத்துல ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சிருக்கேன். நான் எப்ப சொல்லுவேன்ல, எந்த சாமி கும்பிட்டாலும் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு சாமி கும்பிடுங்கன்னு. அதுவும் ஸ்பெஷலான தண்ணி. என்ன தண்ணின்னு நான் சொல்லட்டா? மழை தண்ணி. ஆக்சுவலா நேரா மழையில வரப்போ அப்படியே பிடிச்சு கொண்டு வந்து வச்சது. அப்புறம் வந்து உப்பு மஞ்சள் வாங்கி வச்சிருக்கேன். அதுவும் இதுவும் ஸ்பெஷல் தான். என்ன ஸ்பெஷல்னா நம்ம செல்லவோட ஃபர்ஸ்ட் சேலரியில இருந்து வாங்கி வச்சது. உங்களோட மாதத்துல வர ஃபர்ஸ்ட் சேலரியில உப்பு மஞ்சள் ஃபர்ஸ்டா வாங்கி செலவு பண்றது ரொம்ப ரொம்ப
மாதத்துல ஃபர்ஸ்ட் சேலரியா?
மாசம் வாங்குற சம்பளத்துல முதல் செலவு வந்து உப்பு மஞ்சள் வாங்குறதா இருக்கட்டும்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதனால அப்புறம் புது கணக்கு தொடங்கணும் இல்லையா, அதனால நான் இன்னைக்கு வந்து புது கணக்குக்கான புத்தகம் எல்லாம் எடுத்து வச்சு அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு வச்சிருக்கிறேன். அப்புறம் இன்னைக்கு பிரசாதத்துக்கு பால் பாயாசம் வச்சு உளுந்து வடை சுட்டு வச்சிருக்கேன். மாதுளை, நவதானியம், நெல்லிக்காய், கற்கண்டு, வாழைப்பழம் எல்லாம் வச்சிருக்கேன். அப்புறம் பலகாரம், இவ்வளவு டிசைன் டிசைனான பலகாரம் எல்லாம் விஜயலட்சுமி செய்ய தெரியாது, வாங்கி வச்சதுதான். அப்புறம் குபேர யந்திரம், உங்ககிட்ட குபேர யந்திரம் இருந்தா நீங்க அதுக்கு பொட்டு வச்சு பூ வச்சு வைங்க. நான் இல்லாதனால ஒரு தட்டுல சந்தனம் தடவி அதுல அந்த நம்பர் எல்லாம் எழுதி ஒரே மாதிரி இருக்கிற ஒன்பது காயின் வச்சு அதுக்கும் பூ வச்சிருக்கேன். ஒரே மாதிரி பூ, தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். கலசத்துல வந்து பன்னீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம் கலந்து ஒரு பிஞ்சு மஞ்சத்தூளும் போட்டு கலசம் வச்சிருக்கிறேன். அப்புறம் ஏதாச்சும் மிஸ் ஆயிடுச்சுன்னா சொல்றேன். நூத்தி எட்டு காசு போட்டு பூ வச்சிருக்கிறேன். தூபக்கால் வச்சிருக்கேன். அப்புறம் பஞ்ச பஞ்சல இது பாத்திரம் வச்சிருக்கேன். தேங்காய் பழம் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். மருதாணி வச்சிருக்கேன், மாதுளை வச்சிருக்கேன். மெயினானது மருதாணி. ஆக்சுவலா நான் கைக்கு வைக்கிறதுக்காக பறிச்சது. இந்த மழை சீசன்ல வச்சா சளி பிடிச்சுக்கும்னு சொல்லிட்டு வைக்க முடியல, அதனால அப்படியே வச்சுட்டேன். இங்க எல்லாம் அலங்காரம் பண்ணி எல்லா சாமிக்கும் வலம்புரி சங்குக்கு தண்ணி மாத்தி அதுலயும் ஒரு நாணயம், ஒரு ஏலக்காய், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டு தண்ணி ஊத்தி வச்சிருக்கேன். அதுக்கு அடியில அட்சதை வச்சிருக்கேன். அப்புறம் எல்லாத்துக்கும் பூ, எல்லா எல்லா சாமி படங்களுக்கும் பூ போட்டு வச்சிருக்கேன். சரி வாங்க விளக்கு பருத்திடலாமா? ஆக்சுவலா அட்சதை கணக்குல வச்சிருக்கேன், பன்னீரும் வச்சிருக்கேன். என்னன்னா இதெல்லாம் மனமா இருக்கிறப்போ உங்களோட பூஜை ரூம் மட்டும் இல்லைங்க, உங்க வீடே நறுமணத்தோட இருக்கும். தூபக்கல்ல தூபம் போட்டு வச்சிருக்கேன். நெய் தீபம் ஏத்திடலாமா?
ஓகே, இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டாக விளக்கு திரியெல்லாம் நல்லா ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றுனீங்கன்னா ஈஸியாக ஏற்றிடலாம். இல்லாட்டி அந்த நேரத்தில் பருத்துறதுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். நான் சொல்கிற மாதிரி தான் ஓம்னு சொல்லி ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். எப்போவுமே விளக்கு ஏற்றுறப்போ ஓம்னு சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த அஞ்சு முகம்லாம் நாலு முகம்லாம் ஏற்றுறப்போ கிழக்குலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படியே கொண்டு வாங்க. அப்படி இல்லைன்னா வடக்குலேருந்தும் கூட ஸ்டார்ட் பண்ணி கொண்டு வரலாம். அதே மாதிரி ஒரே தீக்குச்சியில் தான் ஏற்றணும்னு இல்லை, விஜயலட்சுமி மாதிரி பிடிவாதம் பிடிக்கக்கூடாது, கையை சுட்டுக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொன்று பருத்திக்கலாம். அப்புறம் ஒரு சில பொருட்கள்லாம் நம்மளே மறந்துடுவோம். அதை பற்றியெல்லாம் நீங்கள் ரொம்ப கேர் பண்ணிக்காதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி தெரியுமோ அந்த மாதிரி வச்சு நீங்கள் பூஜை பண்ணலாம் தாராளமாக. நான் ஒவ்வொரு தடவைக்கும் அதான் சொல்லுவோம், சிம்பிளாக கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம் தாராளமாக. அப்புறம் அடுத்த வருஷமாக நான் நல்லா கிராண்டாக பண்ணணும்னு வேண்டிக்கிட்டு அப்புறம் செய்யுங்க. அதே மாதிரி எல்லாமே கிராண்டான பொருளாக தான் வச்சு செய்யணுன்ட்டு இல்லை, சிம்பிளாக ஒரு விளக்கு, அகல் விளக்கு பொருத்தி ஒரு லக்ஷ்மி படமோ குபேரர் படமோ வச்சு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி ஒரு பத்து ரூபாவோ இல்லை ஐம்பது ரூபாவோ வச்சு காணிக்க வச்சு கூட சாமி கும்பிடலாம். ஏதோ ஒரு ஸ்வீட்டு நம்ம எப்படி இருந்தாலும் தீபாவளிக்கு வாங்குற ஸ்வீட் இருக்கும், இல்லாட்டி செஞ்ச ஸ்வீட் இருக்கும், அதையெல்லாம் வச்சு கூட செய்யலாம். ஆக்சுவலாக நானே பாருங்கள் மருதாணி பறித்தேன், ரொம்ப கஷ்டப்பட்டு முள்ளு குத்தியெல்லாம் பறித்தேன். பட் வைக்கிறதுக்கு என்னென்னா இங்கே மழை சரி மழை, அப்புறம் வச்சுட்டு குளிர் வந்துருச்சுன்னா காய்ச்சல் வந்துடும், தீபாவளியான விஜயலட்சுமிக்கு அது ஒன்று வந்துருங்கிற மாதிரி. அதனால சரி சாமிக்கு வச்சிடலாம், நம்மளும் வச்ச மாதிரி இருக்கும் சாமியும் வச்ச மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு வச்சு கும்பிட்டேன். அப்புறம் இன்னொரு மெயினாக ஒன்று மறந்துட்டேங்க. ஆக்சுவலாக அருகம்புல் பறிச்சுட்டு வந்தேன், அப்படியே தூங்குது, மறந்துட்டேன். விநாயகருக்கு வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். பட் விநாயகருக்கு பூ வச்சேன். சரி அதெல்லாம் இருக்கிறதா சின்ன சின்ன மறதி தானே, அதுதான் சொல்றேனே, சின்ன சின்ன தப்பெல்லாம் நம்ம ரொம்ப வரி பண்ணிக்கவே வேண்டாம். நம்மளுக்கு எப்படி தெரியுமோ அதே மாதிரி. அதே மாதிரி நம்ம என்ன குபேரர் போற்றி நூத்தி எட்டு போற்றி என்ன மனப்பாடமா பண்ணி சொல்ல முடியும்? எப்படி இருந்தாலும் இப்ப இருக்கிற இதுல எம்பி த்ரீல தான் போட்டு இது பண்ண முடியும். அதே மாதிரி தான் நானும் செஞ்சேன். ஆக்சுவலாக இந்த சாரி வந்து மீஷோலையே தான் எடுத்தேன். இந்த ஜுவல்லும் மீஷோ தான். Wow wow wow, silk saree என்ன குவாலிட்டி இருக்குமோ அதே மாதிரி சாஃப்டா டுயல் டோனா காப்பர் பார்டருங்க. காப்பர் ஒன்று தான் ஹைலைட்டா தெரியும். அது கலர் காம்பினேஷனுக்கு இந்த காப்பர் ஹைலைட் பண்ணது செம்ம சூப்பரா இருந்தது. அப்புறம் தேங்காய் பழம் உடச்சி வைக்கிறதுக்கு நம்ம சாரிவே கூப்பிட்டோம். அப்புறம் என்னடா இது ப்ளூ கலர் வேட்டின்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, அதோட ஷார்ட்ஸ் கிளிப்பும் அடுத்ததாக வரும். நாங்கள் என்னென்ன பூஜை ஒரே நாளில் பண்ணியிருக்கோம்னு நீங்களே பார்ப்பீங்க.
ஆக்சுவலாக சாரும் மம்முவும் சபரிமலைக்கு மாலை போட்டிருக்காங்க. ஐப்பசி ஒன்று இல்லையா, அதனால சரி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகையிலாம் சரி கூட்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு அதனால சார் வந்து நம்ம விளக்கு பருத்துறது லேடிஸு, தேங்காய் பழம் உடச்சி கற்பூரம் ஃபர்ஸ்ட்டாக காமிக்கிறது என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டு ஆண்களுக்கு கொடுத்துருவோம் முன்னுரிமை. அப்புறம் நம்ம செஞ்சிடலாம். தீபம் தூபம் எல்லாமே காட்டிட்டு அப்புறம் நூற்றி எட்டு போற்றி நம்ம எல்லாருமே சேர்ந்து செய்யலாம். ஆக்சுவலாக நம்ம மட்டும்தான் செய்யணுங்கிற அவசியம் இல்லை, இல்லை லேடிஸ் மட்டும்தான் செய்யணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. அவங்களையும் கொஞ்ச நேரம் உட்கார வைக்கலாம். ஏன்னா நூற்றி எட்டு போற்றி சொல்கிற வரைக்கும் நம்ம சம்மணங்கால் போட்டு உட்காந்து பண்ண முடியாது இல்லையா, அதனால உங்களால் முடிஞ்சா பண்ணுங்க. அதே மாதிரி அந்த இடத்துல வச்சு நான் பண்ணினேன், பட் வீடியோ கிளிப்ஸ் ஆகலை. அதனால மறுபடியும் தனியாக எடுத்து அந்த காயின்ஸோட சவுண்டு கலகலன்னு கேட்கணும்னு நான் ஒவ்வொரு வருஷமும் சொல்லியிருக்கேன். நூற்றி எட்டு காயின், இதில் அஞ்சு ரூபாய் காயின்ஸ் இருக்கு. அந்த கலகலப்பு சத்துக்கு எல்லாருமே செஞ்சோம். அப்புறம் நான் எப்பவுமே தீபாவளி முடிச்சோன்னா புது கணக்கு ஆரம்பிப்பேன். அதனால வேற எதுவும் இல்லை, எல்ஐசி டைரி தான். நம்ம தனியாக டைரி அடிக்கிற அளவுக்கெல்லாம் இன்னும் வளரல. அதனால என்னோட புது கணக்குக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. இன்னைக்கு செம்ம சூப்பரா நல்லாவே பூஜையை கொண்டு போய் நிறுத்தினேன். நூத்தி எட்டு போற்றி தமிழ்ல இருந்ததும் படிச்சுட்டேன். அப்புறம் யக்ஷாய குபேராய அந்த இதெல்லாம் வந்து இதுல போட்டுவிட்டேன், யூடியூப்ல போட்டு விட்டுட்டு நான் வந்து வெறும் அக்ஷதை, அப்புறம் அக்ஷதையும் நான் ஃபர்ஸ்டா காமிக்கல, லாஸ்டா தான் கலந்து வச்சேன்.
ஓம் அழகாபுரி அரசே போற்றி. ஓம் ஆனந்தம் தரும் அருளே போற்றி. இன்ப வளம் அளிப்பாய் போற்றி. ஈடில்லா பெருந்தகையே போற்றி. உகந்து அளிக்கும் உண்மையே போற்றி.
அதாவது நம்ம இது அர்ச்சனை பண்றப்பதான் அக்ஷதை ஞாபகம் வந்தது, அதனால அப்ப கலந்து வச்சுக்கிட்டேன்.
ஊக்கம் அளிப்பவனே போற்றி. இது என்ன ட்ரெஸ்? இது என்ன?
அதுதான் சொல்றேனே, எவ்வளவு வருஷம் செஞ்சாலும் நம்மளும் சின்ன சின்னதா ஒன்னொன்னு மறந்துடுவோம்.
ஏ, இது ஆ ஈல வருதுடா. எளியோனுக்கு அருள்பவனே போற்றி.
அதையெல்லாம் நம்ம ஐயோ இப்படி பண்ணணுமே அப்படி பண்ணலையே அப்படிங்கிறதெல்லாம் வரி பண்ணிக்காதீங்க, சரிங்களா?
ஏழ்மை நிலை அகற்றுவாய் போற்றி. ஐஸ்வர்யம் அளிப்பவனே போற்றி.
அப்புறம் இன்னொன்னு, இது எல்லாமே நம்மளோட மன திருப்திக்கு தான் செய்யறது.
ஒன்பது நிதி பெற்றவனே போற்றி.
இப்படிதான் செய்யணும், இவங்க செய்யறாங்க நம்ம செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாதுங்க.
ஓங்கார பக்தனே போற்றி. கருத்தில் நிறைந்தவனே போற்றி.
அப்புறம் எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஒரு சின்னதா ஆரத்தி எடுத்து ஃபினிஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்துட்டேன்.
கனகராஜனே போற்றி.
என்னன்னா நம்ம கண்ணு மட்டும் இல்லை, எல்லாத்தோட கண்ணும் படும், கடவுளுக்கும் அது இருக்கு இல்லையா, அதனால ஆரத்தி எடுத்து முடிச்சிடலாம்.
சரி, போன தீ தீபாவளி தந்தேரஸ்க்கு நான் வந்து ஒரு அந்த வலம்புரி சங்கு வைக்கிறதுக்கான வெள்ளி ஸ்டாண்டு வாங்கினேன்னு சொன்னேன். இந்த வருஷம் என்ன வாங்குறேன்னா, இன்னைக்கு விற்கிற விலைவாசிக்கு என்னங்க வாங்க முடியும், அதுக்காக ஒரு சின்னதா ஒண்ணு வாங்கியிருக்கிறேன். என்னன்னு பாத்தரலாமா? ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸான மெட்டி வாங்கியிருக்கேங்க வெள்ளியில. இங்க பாருங்க, ஆக்சுவலா நான் மூணு மெட்டி போடுவேன், அதுக்காக மூணு.
உங்களுக்கு ரொம்ப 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 குவாலிட்டி இருக்குது.
ஓகேங்களா? சூப்பரா இருக்குல்ல?
ஸ்டக் ஆகுது.
புது புது டிசைன்ஸ்ல நம்ம ஸ்ரீ விஜயலட்சுமி ஜுவல்லர்ஸ்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதோட வீடியோ அப்டேட் எல்லாம் உங்களுக்காக ஷார்ட்ஸா வரும். மம்மு செல்லா சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அப்புறம் சாட்டர்டேங்கிறதுனால நான் மெட்டி மாற்றலை, சரி தீபாவளி அன்னைக்கு மாற்றிக்கலான்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஆக்சுவலாக இந்த சாரீ ஜுவல்லரி எல்லாமே மீஷோவில் எடுத்தேன்னு சொன்னேன்ல, அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில். இந்த எம்ப்ராய்டரி ஆரி எம்ப்ராய்டரியும் நானே போட்டதா. மம்முதான் விஜயலட்சுமி நீ நிஜமாலுமே அழகாக தான் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கிள்றக்கு வந்தா, டே போட்டிங்கெல்லாம் போய் சொன்னேன்.
டீ ஊற்றி கொடுங்க.
ஆக்சுவலாக இது ஷார்ட்ஸாக எடுத்து வச்சிருக்கேன். இந்த டிசைன்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு.
வண்டியிலையா?
வா விஜயலட்சுமிக்கு நானே ஒரு இது ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கிறேன்.
ஊற்றி பார்ப்போம்.
சரி, ஃபுல் வீடியோவில் மீட் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணிடலாமா? Thank you for வாட்சிங். Bye, take care, happy Diwali.